அனைவருக்கும் வணக்கம். நமது அன்பே சிவம் அறக்கட்டளையும் சிகரம் அறக்கட்டளையும் இணைந்து சிதலமடைந்த ஆலயங்களை புதுப்பித்து குடமுழுக்கு செய்து வரும் நிலையில் கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் வில்லியநல்லூர் வடக்கு தெருவில் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ரேணுகா அம்மன் ஆலயம். இந்த ஆலயம் மிகவும் பழமையான ஆலயம். இந்த ஆலயம் சிதலம் அடைந்ததால் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த ஆலயத்தை புதுப்பித்து குடமுழுக்கு செய்ய முடிவு செய்து பாதி திருப்பணிகள் முடிவடைந்த நிலையில் இந்த கிராமம் பார்த்திங்கன்னா வில்லேஜில் உள்ள விவசாய பூமி நிலத்தை விவசாயத்தையே நம்பி இருக்கிற ஒரு ஊர். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க முடிஞ்ச வரையும் ஒரு பாதி திருப்பணியை பண்ணிட்டாங்க. மீதம் உள்ள திருப்பணி பண்ணுறதுக்கு அவங்க பணப்பற்றாக்குறையால் நமது அன்பே சிவம் அறக்கட்டளையும் சிகரம் அறக்கட்டளையும் உதவி நாடியிருக்காங்க. நமது அன்பே சிவம் அறக்கட்டளையும் சிகரம் அறக்கட்டளையும் இணைந்து இந்த ஆலயத்தை மீதமுள்ள திருப்பணியை முடித்து குடமுழுக்கு செய்ய முடிவு செய்யப்பட்டு ஊர் மக்களுடன் இணைந்து செயல்பட இருக்கிறோம். இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை பதிவு போட்டிருந்தோம். நம்ம வந்து அதுக்கு பிறகு இந்த உதவிகள் எதுவும் கிடைக்கல. அதனால் இந்த 2 வருடமாக இந்த ஆலயம் அப்படியே திருப்பணி நடைபெறாமல் இருக்கிறது. இந்த திருப்பணியை முடித்து குடமுழுக்கு செய்கிறதுக்கு நம்ம அன்பே சிவம் அறக்கட்டளை உள்ளவங்களும் சிகரம் அறக்கட்டளை உள்ளவங்களும் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு தாழ்மையாக கேட்டுக்கிறோம். கண்டிப்பாக இதுக்கு உதவி செய்யுங்க. இந்த ஆலயம் சீக்கிரம் திருப்பணி முடிஞ்சு குடமுழுக்கு நடைபெறணும். இதுக்கு வந்து உதவி செய்யணும்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்து மீதம் உள்ள வேலைகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோபுரத்தை வந்து சுதை சிற்பங்கள் பண்ணுறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து மகா மண்டபம் கட்டுறது. மகா மண்டபம் வந்து பில்லர் மட்டும் எழுப்பி வச்சுருக்காங்க. இன்னும் வந்து அது காங்கிரீட் போட்டு இன்னும் க்ளோஸ் பண்ணல. அது ஒரு பஞ்சவர்ணம் பூசுறது, பூச்சி வேலைகள்லாம் அப்படியே இருக்குது. உள் சைடு வெளி சைடு எல்லா சைடுலையும் பூச்சி வேலைகள்லாம் இருக்குது. இந்த பூச்சி வேலைக்கு உதவி பண்ணுறது, அதுக்கு பிறகு குடமுழுக்கு பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் உதவிகள் தேவை. கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு உதவி பண்ணி இந்த ஆலயம் விரைவில் குடமுழுக்கு பண்ணுறதுக்கு உங்களால் முடிஞ்சுகள் ஒரு செங்கல்லோ மணலோ ஜல்லியோ கம்பியோ எதுவாக இருந்தாலும் வந்து சிறு உதவியோ பெரு உதவியோ பண்ணி இந்த ஆலயம் குடமுழுக்கு நடக்கிறதுக்கு உதவி பண்ணுங்கள். பூச்சி வேலைக்கு வந்து ஒரு பெயிண்டிங் வாங்கி கொடுக்குறதோ, இல்லை வந்து ஒரு பெயிண்டருக்கு சம்பளம் கொடுக்குறதோ, இல்லை வந்து சிற்ப கலைஞர்களுக்கு சம்பளம் கொடுக்குறதோ, அது மாதிரி சபதிக்கு சம்பளம் கொடுக்குறதோ இருந்து எதாக இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன உதவியாக இருந்தாலும் பண்ணி இந்த ஆலயம் குடமுழுக்கு நடைபெற்று சிறப்பாக நடக்கிறதுக்கு உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.